மிரட்ட வருகிறது tata nano ev car. ஒரு முறை சார்ஜ் செய்தால் முந்நூறு கிலோமீட்டர் ஓடுமாம். விரைவில் வெளியாக உள்ள tata nano ev காரின் உத்தேச விலைப்பட்டியல், கார் தொடர்பான முழு விவரங்கள் வெளியாகி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. Tata nano ev car நிகரற்ற அம்சங்களுடன் டாடா மோட்டார்ஸின் தேவைப்படும் மின்சார கார் என்று சொல்லப்படுது. வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரவிருக்கும் எலக்ட்ரிக் காரில் புதிய சக்தி வாய்ந்த பேட்டரி பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கலாம். டாடாவின் தொழிற்சாலையில் இருந்து வரும் மின்சார வாகனம் பல உயர்நிலை அம்சங்கள் மற்றும் ஆடம்பரமான உட்புற வடிவமைப்பின் நன்மைகளை வழங்குகிறது. இது மிகவும் நேர்த்தியாக செய்யப்படுது. டாடா மோட்டார்ஸின் nano எலக்ட்ரிக் வாகனத்தின் விலை எலக்ட்ரிக் சந்தையில் புதிய எலக்ட்ரிக் தொழில்நுட்ப அம்சங்களை கொண்ட மற்ற வாகனங்களுடன் ஒப்பிடுகையில் குறைவாக இருக்கும். ஆனால் வடிவமைப்பு வேறு. இந்த டாடா மோட்டார்ஸ் இயங்கும் வாகனத்தின் வரம்பு தோராயமாக முந்நூறு கிலோமீட்டர் ஆகும். இந்த ஆற்றலை வழங்கும் அதன் செவன்டி பாயிண்ட் ஒன் பேட்டரி மூலம் டாடா தற்போது இந்திய சந்தையில் விற்பனை செய்கிறது. tata nano ஈவியில் புதிய பேட்டரி விருப்பங்களும் இணைக்கப்படும். இதில் நிறுவனம் சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரம்பில் பேட்டரி விருப்பங்களை வழங்கும். tata nano ஈவியின் எதிர்பார்க்கப்படும் விலையை பற்றி பேசுகையில், நிறுவனம் அதன் மின்சார பிரிவில் சுமார் ரெண்டரை லட்சம் விலை நிர்ணயம் செய்யலாம். இது வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் சிக்கனமான ஈவி ஆகும். இதில் வாடிக்கையாளர்கள் முன்பு இருந்ததை விட வடிவமைப்பிலும் மாடலிலும் மிகவும் கண்ணியமான சிறிய தோற்றத்தை காண்பார்கள். Tata Nano E V car nine inch பெரிய டச் ஸ்கிரீன் டிஸ்பிளேவை கொண்டிருக்கும். இதில் புஷ் பட்டனின் நன்மைகள், தானியங்கி காற்று சீரமைப்பி மற்றும் தானியங்கி காலநிலை கட்டுப்பாடு ஆகியவை கிடைக்கும். இந்த காரின் விலை ரெண்டரை லட்சம் என சொல்லப்படுது.